நம்ம மாறன் சீரியலில் ஜனவரி 6ஆம் தேதிக்கான எபிசோடில் ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ வந்திருக்குங்க. நம்ம ராகவனும் மாறனும் வந்துட்டு அந்த சாட்சிக்கிட்ட வந்து பணம் கொடுத்துட்டு சண்டை போடுறத வந்துட்டு நம்ம வீரா வந்து பார்த்துட்றாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஆர்வமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். இந்த சீனில் வந்துட்டு நம்ம மாறனை வீராவையும் காமிக்கிறாங்க. மாறன் கிட்ட வந்து வீரா கேட்குறாங்க, எனக்கு என்னமோ அவர் வந்து உன் மேலே வந்து வேணும்னே பழி போடுற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த போலீஸ் வந்துட்டு. அதான் வீரா எனக்கும் ஒன்றும் புரியலை, எதுக்காக இப்படியெல்லாம் சொல்லணும்னு எனக்கு தெரியலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த சாட்சியை பற்றி வந்து நம்ம மாறன் வந்து வீரா கிட்ட கேட்குறாரு. இவரை வந்து ஆல்ரெடி நீ பார்த்துருக்கியா, இவரை உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இவரை வந்து எனக்கு நல்லாவே தெரியும் மாறா, இவர் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சாட்சி சொல்லாததுக்கு முன்னாடியே வந்துட்டு இவரை நல்லா தெரியும். ஏன்னா எங்கள் அண்ணன் வந்து இறந்த புதுசில் வந்துட்டு இவர் வந்து எங்கள் வீட்டில் வந்து பேசினார், நான் தான் நேரில் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார், வந்து ஆறுதல்லாம் சொன்னார். அதனால வந்துட்டு இவர் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரி ஓகே வீரா, அதுக்கப்புறம் வந்துட்டு இவரை தவிர வேறு யாராவது வந்துட்டு பார்த்தாங்களா, இந்த மாதிரி வந்து உங்ககிட்ட எதுவும் சொல்லி ஏதாவது கேள்விப்பட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவர் மட்டும்தான், இவருக்கு அப்புறம் வந்துட்டு யாரும் சொன்னதா ஒன்றும் எனக்கு வந்து ஞாபகம் இல்லை, ஆனால் இவர் மட்டும் நல்லா ஞாபகம் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம வீரா சொல்கிறாங்க. சரி ஓகே ஓகே அப்படின்ட்டு மாறன் வந்து யோசிக்கிறாரு. சரி நீ படி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போகிறாரு. இல்லை மாறா டீ எதுவும் வேணுமா, நான் வேணால் போட்டு தரேன் சொல்லு, உனக்கு எதுவும் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இந்த பிரச்சனையை வந்து நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து இதில் வந்து இன்வால்வ் ஆக தேவை கிடையாது, நீ வந்து படிக்கிற வேலையை பாரு சரியா அப்படின்ட்டு வந்து நம்ம மாறன் வந்து வீராவுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாரு. சொல்லிவிட்டு இவர் வந்துட்டு தனியாக போயிடுறாரு. வீராவும் வந்துட்டு அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் மாறன் வந்து தனியாக யோசிக்கிற மாதிரி காட்டிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கடையை காட்டுறாங்க. கடையில் வந்துட்டு ராகவன் இருக்க மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. அப்போ அந்த சாட்சி வந்து ஸ்ட்ரெயிட்டாக கடைக்கே போயிட்டாரு. கடைக்கே போயிட்டு வந்துட்டு, என்னப்பா என்ன கண்டுக்கவே மாட்ற, பணம் தரேன்னு சொல்லிட்டு அதோட இது பண்ண மாட்டேன், ஆல்ரெடி இப்போ வந்து ஒரு டைம் வாங்கிட்டாரு, இது வந்து ரெண்டாவது டைம் வந்துட்டு கடைக்கு போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ராகவன்கிட்டே வந்து இவர் கேட்குற மாதிரி காட்டுறாங்க. நம்ம ராகவன் வந்து டென்ஷன் ஆயிராருங்க. டென்ஷன் ஆகிட்டு சொல்கிறாரு, அதான் நான் உனக்கு ஆல்ரெடி ரெஸ்டாரண்ட்டில் பணம் கொடுத்தனே, அப்புறம் என்ன சும்மா சும்மா வந்து கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அந்த பணம் வந்து செலவாயிடுச்சு, திரும்ப எனக்கு வந்து காசு தேவைப்படுது, சரி சீக்கிரமாக காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, சும்மா சும்மாலாம் உனக்கு காசு தர முடியாது, அதான் நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஓ சும்மா சும்மா தர முடியாதா அப்படின்னு நான் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்கள் ஒய்ஃப் தான் அந்த சைடு இருக்காங்களே, நான் அவங்கக்கிட்டே ஸ்ட்ரைட்டாக பேசிக்கிறேன், என்னென்ன சொல்லணுமோ எல்லாத்தையுமே நான் வந்து அவங்கக்கிட்ட சொல்லிக்கிறேன், எனக்கு நான் அவங்கக்கிட்டே பணம் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே நம்ம ராகவனுக்கு வந்துட்டு சடனாக வந்து ஒரு பயம் வந்துடுது. ஒரு வேளை போய் சொல்லி எதுவும் உண்மை எதுவும் சொல்லிடுவானோ என்னமோ அப்படின்ற மாதிரி பயத்திலே நிற்கிறாரு. மறுபடியும் ராகவன் வந்துட்டு வேறு வழி இல்லாமல் பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. பணத்தை கொடுத்துட்டு இந்தா இதோட போயிடு, இனிமேல் அடிக்கடி வந்து என்னை தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இந்த பணமும் முடிஞ்சிட்டா நான் தேவைப்பட்டால் கண்டிப்பாக வருவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப தெனாவெட்டா வந்துட்டு அந்த சாட்சி வந்து சொல்கிறாரு. சொல்லிவிட்டு சரி கடையை விட்டு சரி வெளில போகலாம் அப்படின்ட்டு வர்றப்ப நம்ம வீராவும் மாறனும் வந்து கரெக்டாக வந்து ஒரு மாசி என்ட்ரி கொடுக்குறாங்கன்னு கூட சொல்லிடலாம். டக்குன்னு வந்துட்டு வந்துடுறாங்க. அவரை பார்த்தோன்னே அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தோன்னே இவர் ஷாக் ஆயிடுறாரு. ஷாக் ஆகி நிற்கிறாரு. இவரை பார்த்து அவங்க கேட்குறாங்க, என்ன நீ எதுக்கு கடைக்கு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் கடைக்கெலாம் வரக்கூடாதா சார்? கடை எதுக்கு வச்சுருக்கீங்க? எல்லோரும் வர்றதுக்காக தானே வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது ஓகே தான், எல்லோரும் வர்றதுக்காக தான் வச்சுருக்கோம், நீ எதுக்கு வந்த? நான் வந்து ட்ரெஸ் எடுக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, உன்னோட கையில் வந்து எந்த திங்ஸுமே காணுமே, எதுக்கு போய் சொல்கிற, சொல்லு எதுக்காக வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, சார் நான் வந்துட்டு ட்ரெஸ் எடுக்கலான்னு வந்தேன், எனக்கு எந்த சட்டையுமே பிடிக்கல, அதனால் நான் இப்போ கிளம்புறேன், அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாட்சி வந்து கேட்குறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.